அம்மா அம்மா அம்மா, ஏழை என் முகம் பாரம்மா. மருவூரின் மாயவளே கருணாசாகரே, மௌனத்தை கலைவாயம்மா, உன் மகன் குறை கேட்பாயம்மா. அம்மா அம்மா அம்மா. மாயங்கள் கூடி பல காயங்களை தந்ததே, கண்ணீரை கட்டிக்கொண்டு கண்கள் உன்னை தேடுதே. செந்நிற ஆடை கட்டும் செல்வியே நீ கேளம்மா, சோதனை தீருகிற நாளும் ஏது சொல்லம்மா. அம்மா அம்மா அம்மா, ஆதி பராசக்தி அடி ஆறுதல கூறம்மா, நாகமென நீ நடந்து நல்ல வழி காட்டம்மா.
ஓம் சக்தி. நமது Maruvoor Chinnavar காணொளியை காண ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ செய்யவும். Maruvoor Chinnavar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நமது Maruvoor Chinnavar காணொளியை தொடர்ந்து கண்டு களித்து அன்னையின் அருள் பெறுவோம். மனசாட்சியோடு வேலை செய், மனநிறைவோடு தொண்டு செய். ஓம் சக்தி.